Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பராக ஒரு சிறந்த பக்காவாக பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மூணு வெப்சைட்டை பார்த்தா இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஆர்டிக்கல் டைப்பிங் ஜாப். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கக்கூடிய ஒரே கொஸ்டின் தான், டைப்பிங் ஜாப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், டைப்பிங் ஜாப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டபுளாக கடைசி வரைக்கும் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மூணு வெப்சைட்டு. இந்த மூணு வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒர்க் இருக்குது, இதில் எப்படி வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும், ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை எப்படி நம்ம வந்து வித்ட்ரால் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடோட நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட்டில் நான் வந்து எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மெத்தடையும் நான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல நான் ஷோ ஷோ பண்ண போகிறேன். என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலை வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் தயவுசெய்து டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா வி இமீடியட்டாக போய்ட்டு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நெக நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வருதுங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா யாரை வந்து நம்புறது யாரை வந்து நம்ப நம்பாமல் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. முதல்ல ஒரு விஷயத்தை வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆன்லைனில் தட்டுனீங்க அப்படின்னா முக்கால்வாசி நூற்றில் தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் அப்படிங்கிறதான் அதிகமாக இருக்கும். யாரை வந்து நம்பலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, யார் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டபுளாக வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக அவங்களுடைய பேமெண்ட் ப்ரூஃப் அவங்களுடைய இதை எல்லாமே ஷோ பண்ணி காட்டுறாங்களோ அதை மட்டும் வந்து நம்புங்க. நானே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் அப்படிங்கிற கரியருக்கு வர்றதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ஆன்லைன் ஜாப்ஸு ஏகப்பட்ட இதெல்லாம் நான் வந்து பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் தோத்துட்டேன் தோத்துட்டேன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போயிட்டு நான் முடங்கி கிடக்கல. இருந்தாலும் நம்ம வந்து தோத்ததா சரித்திரமே இல்லைன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்தேன். வந்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒன் டூ இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபரே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்திருக்கிறாங்க. இதில் முக்கால்வாசி பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படிங்க என் மூலியமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு கருவியாக இருக்கேன், ஒரு நூறு பேருக்கு வந்து கருவியாக இருக்கிறேன். அப்போது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட டவுட் கேட்கலாம் யார்கிட்ட டவுட் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ புரிஞ்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மூணு வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பிள் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். ரொம்ப சிம்பிள் தான். லைஃப்பில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வந்து சக்ஸஸ் ஆகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்மி அப்படின்னு தான் சொல்ல முடியும். எவ்வளோ பெரிய இந்தியாவிலேயே கோடீஸ்வரனா ஃபாரினில் கோடீஸ்வரனாகவே இருந்தாலும் அவங்க வந்து நூறு சதவீதம் அப்படிங்கிறது வந்து லைஃப்பில் வந்து சக்ஸஸ் வந்து கிடையாது. அதே மாதிரி தான் நம்மளும் நம்ம வந்து எல்லாருமே என்ன மிஸ்டேக் நம்ம மைண்டில் போட்டுக்கிறோம் அப்படின்னா, நம்மளால் வந்து இது வரைக்கும் சக்ஸஸ் ஆக முடியல, ஆன்லைனில் எவ்வளோ ஜாப் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல, எதுவுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு உற்சாகத்தை கொடுக்கல, ஒரு சாட்டிஸ்ஃபைனாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். நல்லா கவனிங்க, இந்த இடத்துல நீங்கள் வந்து நூறு சதவீதம் வந்து சக்ஸஸ் வந்து ஆக வேண்டாம்.
உங்களுடைய வாழ்க்கையில இருக்கட்டும், உங்களுடைய கெரியர்லையா இருக்கட்டும், நீங்கள் பத்து சதவீதம் மட்டும் சக்ஸஸ் ஆனாலே போதும், வாழ்க்கையில் எதை வேணாலும் வந்து தொற்ற முடியும். ஸோ அதனால் உங்களுடைய மைண்ட் இந்த இடத்துல கிளியராக இருக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அதாவது உங்களுடைய நாலேஜ் படி ப்ராக்டிக்கலான முறையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வீடியோஸை பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஹவுஸ் ஒய்ஃப், காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதோடைய ப்ரூஃப்ஸு, அதோடைய உண்மைத்தன்மையெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனல்னு சொல்லிட்டு ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். வரக்கூடிய ஒவ்வொரு மெசேஜுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணுங்கள். வரக்கூடிய ஒவ்வொரு மெசேஜுமே பவரான மெசேஜை மட்டும்தான் ஷேர் பண்ணுவோம். அதில் போய்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட், ஒரு மூணு வெப்சைட்டை பற்றி நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா what culture. இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டென்ட், அதாவது கட்டுரையை நீங்கள் வந்து இவங்களுக்கு எழுதி கொடுக்கறது மூலியமாக அவங்க வந்து உங்களுக்கு வந்து பே பண்ணுறாங்க. எப்படி இவங்க வந்து பே பண்ணுவாங்க? அந்த கட்டுரையை நீங்கள் எழுதி ஒரு நோட்டில் எழுதி வச்சுருக்கலாம், இல்லை உங்கள் மைண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுரை எழுத கவிஞர் அவங்க இருக்கலாம். நிறைய பேருக்கு வந்து எனக்கு கட்டுரைலாம் எழுத தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கும் ஒரு ட்ரிக்கு, ஒரு போனஸ் டிப்ஸ்னு அந்த வீடியோ எண்டில் சொல்லுவேன், தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது கட்டுரையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கிலீஷ் கட்டுரையை மட்டும் இருந்தால் தான் இவங்க வந்து எடுத்துக்கிடுவாங்க. இந்த மூணு வெப்சைட்லேயுமே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இப்போவே வீடியோ பார்த்து முடிச்சுட்டு பேபால் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பேபால் அக்கௌண்ட்டில் அக்கௌ பேபால் மூலியமாக தான் அவங்க வந்து பே பண்ணுவாங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மூணு வெப்சைட்டுமே ஃபாரின் வெப்சைட். இந்தியன் வெப்சைட் மட்டும்தான் டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. மந்த மற்ற வெப்சைட், ஃபாரின் வெப்சைட் எல்லாமே நம்மளுக்கு வந்து பேபால் மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, வயர் ட்ரான்ஸ்ஃபர். அதனால் எல்லாருமே பேபால் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படுவாங்க, நம்ம இந்த உலகத்தில் இல்லைனாலும் நம்ம மூலியமாக நம்ம மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. எனக்கும் அதே தான் நான் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆசைப்பட்டேன், அது இப்போ நடந்துகிட்ருக்கு. பேசிவாக, அதாவது பேசிவ் இன்கம் வேணும்னு சில பேர் ஆசைப்படுவாங்க. பேசிவாக நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஷயங்கள், நம்மளுடைய உழைப்பு நிறைய பேருக்கு போய் சேரணும் நம்ம இல்லைனாலும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த உலகத்தில் நான் இல்லைனாலும் என் மூலியமாக நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்குருவாங்க அப்படின்னா என்னுடைய அந்த சேனல், என்னுடைய அந்த வெப்சைட்டு, நான் வந்து நிறையா கண்டென்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருக்கேன். நான் வந்து பல பல வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம சேனலில் இப்போ வரைக்கும் ஒரு எழுநூறுக்கு மேற்பட்ட வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எழுநூறு வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற விதமாக தான் இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவர் கிரீன் கண்டென்ட். அப்பப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வீடியோ போடுறது கிடையாது. மற்ற சினிமா நியூஸாக இருக்கட்டும், மற்றபடி இந்த ப்ராங்க்ஸ் சேனலாக இருக்கட்டும், அந்த மாதிரி சேனல் மாதிரி நம்ம வந்து கிடையாது. எல்லாமே எவர் கிரீன் கண்டென்ட். பேசிவாக ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எல்லாருக்குமே இன்கம் தேவைப்படும். ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் எப்படி வந்து பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணணும்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிய வரும். அப்போ அந்த விஷயத்தெல்லாம் நம்ம இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி ஒரு சாஃப்ட்வேரில் அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இல்லைனாலும் நம்மளுடைய தலைமுறைக்கு அடுத்தும் யாராவது பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம மூலியமாக அவங்க வந்து சந்தோஷமாக இருக்காங்களா, அதுதான் நமக்கு முக்கியம். அதை அதை முதல்ல நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். நான் ஏன் இந்த இடத்துல சொல்ல வரேன் அப்படின்னா அந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் இப்போ வந்து இருக்கிறீங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கட்டுரை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து எழுதி ஒரு சாஃப்ட்வேர்லேயோ ஒரு வெப்சைட்லேயோ வந்து அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இல்லைனாலும் ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணுறாங்க பாருங்கள், அதை படிக்கிறாங்க பாருங்கள். அதை அந்த அந்த கட்டுரையுடைய ஆத்தர் யார் அப்படின்னா உங்களுடைய பேர் கீழே இருக்கும்.
இப்போ வந்து தாமஸ் ஆல்வா எடிசன்னா யாருன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் நம்ம பேசுகிறோம், எடிசன்னா யாருன்னு சொல்லிட்டு பேசுகிறோம், பாரதியார்னா யாருன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பேசுகிறோம். அவங்களாம் என்ன பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க? ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்தக வடிவிலையோ ஒரு ஓலைச்சுவடி வடிவத்திலையோ நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால தான் நம்ம வந்து பேசுகிறோம். அப்போது அதே மாதிரி தான் நம்மளும் இந்த இடத்துல நம்ம எல்லாருமே சோசியல் மீடியா, நம்ம வந்து டிஜிட்டலாக நம்ம வந்து டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ மறுபடியும் போயிட்டு நம்ம வந்து புக் புத்தகத்தையும் ஓலைச்சுவடியும் எடுத்துகிட்டு ஓட போகிறது கிடையாது. நம்மக்கிட்ட ஒரு சூப்பரான ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் வந்து இருக்குது. மம்மி வாங்கி கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா நீங்களே பணத்தை சம்பாரித்து வாங்கியிருப்பீங்க. அந்த ஃபோனை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு ஜிபி டேட்டா போடுறோம்னா ரெண்டு ஜிபியில் ஒரு ஜிபி தான் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க, மீதி ஜிபிலாம் வேஸ்ட் பண்ணுறீங்க. அதில் இந்த மாதிரி ஆன்லைன் ஜாப் பண்ணி நீங்கள் உங்களுடைய பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்காக மாற்றலாம், ஆஃபீஸ்க்கே போகாமல். அதில் நான் வந்து ரொம்ப பேசிட்டே நினைக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா what culture, அதாவது கல்ச்சர் ரிலேட்டடான நீங்கள் க கட்டுரை இந்த வெப்சைட்டில் எழுதுறது மூலியமாக உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து கொடுக்குறாங்க. என்னுடைய பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே நான் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் அதில் போய்ட்டு பாருங்கள். நான் அதை க கடைசிலையும் நான் வந்து ஷோ பண்ணுறேன். இதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இதில் வந்து இருக்கணும் பெர் ஆர்டிக்கலுக்கு. எங்கேயும் போய்ட்டு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்தவங்களுடைய இதை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடாது, சுட்டு வந்து நம்ம வந்து போடக்கூடாது. இதில் வந்து எதை பற்றி நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னா ஃபிலிம் பற்றி கொடுக்கலாம், டிவி சேனலை பற்றி கொடுக்கலாம், gaming, sports, more than thousand five hundred words வந்து அதுக்கு அதுக்குள்ளே அதுக்கு மேலே வந்து இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்டபுளாக ஒரு க்ரியேட்டிவிட்டியாக நீங்கள் வந்து திங்க் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து நூறு சதவீதம் ஒரிஜினல் கண்டென்ட்டை மட்டுமே நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எந்த ஒரு ஆர்டிக்கலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட் எதுவுமே கிடையாது. மற்ற ஆர்டிக்கல் வெப்சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு ஆர்டிக்கல் மட்டும்தான் பப்ளிஷ் பண்ண முடியும். ஏன்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ண முடியாது. இவங்க வந்து அப்படி கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிள் தான். எவ்வளோ ஆர்டிக்கல் வேணாலும் போட்டிருக்கிறாங்க. அதில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், no limit on article publish. நீங்கள் குறைஞ்சபட்சம் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், அதிகபட்சமும் எவ்வளோ வேணாலும் பப்ளிஷ் வந்து பண்ணிக்கலாம். உங்களுடைய கண்டென்ட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்ற விதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கண்டென்ட்டுக்கு உங்களுக்கு வந்து காசு வந்து கிடைக்கும். Paid out via PayPal, PayPal மூலிமா வந்து கிடைக்கும் அமௌண்ட் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு ஆர்டிக்கல் எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடான ஏதாச்சும் ஒரு கேலரி, அதாவது ஒரு ஃபோட்டோ வந்து இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த வெப்சைட்டை பற்றி டீட்டெயில்ஸாக நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. இதில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். இதுக்கப்புறம் வரக்கூடிய ரெண்டு லிங்க்கும் டோட்டலாக த்ரீ லிங்க்குமே நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கிறேன். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. நம்ம செகண்டாக பார்க்க போகிற வெப்சைட்டுடைய பேர் வந்து லாங் ரீட்ஸ் டாட் காம். இந்த வெப்சைட்லேயுமே வந்து ஆர்டிக்கலில் தான் இவங்க வந்து கேட்குறாங்க. அதாவது ரொம்ப சிம்பிளான முறையில் நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஆல்ரெடி நான் சொன்ன அந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய ஆர்டிக்கலை எழுதிட்டு அந்த ஆர்டிக்கல் அப்படியே நீங்கள் வந்து இந்த வெப்சைட்லேயும் போடுங்க. எல்லாருமே என்ன வந்து மிஸ்டேக் பண்ணுறாங்க, எல்லாருனாலையும் வந்து இந்த இடத்துல சக்ஸஸ் ஆக முடியல அப்படின்னா ரொம்ப அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் தவறான விஷயத்தை பண்ணுறாங்க. ரொம்ப சிம்பிள் தான்.
ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல மட்டும்தான் அவங்க வந்து அப்ளை பண்ணுவாங்க. பல இடத்துல அப்ளை பண்ணுறவங்க மட்டும்தான் அந்த இடத்துல சக்ஸஸ் ஆகுறாங்க. புரியுதுங்களா? அதாவது ஒரு ஆர்டிக்கல் எழுதுறீங்க அப்படின்னா அந்த ஆர்டிக்கலை ஒரே வெப்சைட்டில் மட்டும் எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒரு ஆர்டிக்கலை மூணு வெப்சைட்டில் எந்த வெப்சைட்லாம் அதிகமாக பேமெண்ட் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். அந்த அதிகமாக பேமெண்ட் கொடுக்கக்கூடிய சிறந்த மூணு வெப்சைட்டை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். அதனால் அந்த மூணு வெப்சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுங்கள். அதில் ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கும். நூறு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் வந்து அப்ரூவல் கிடைக்கும். அப்ரூவல் கிடைச்ச வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து பே வந்து பண்ணுவாங்க. இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த ட்ரிக் வந்து இதே மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அப்போ ஆர்டிக்கல் ஆர்டிக்கல்னு சொல்கிறீங்களே, அதை நான் எங்கேருந்து எடுக்கிறது? எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் இருக்கும். அதுக்கும் இங்கே வழி இருக்குது. அதுக்கான ஒரு வெப்சைட்க்கான லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். ஃப்ரீயாக வந்து பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணுற லிங்க்கு. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரிஜினல் கண்டென்ட் கேட்குறாங்க. அப்போ நம்ம எல்லாருனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக வந்து நம்மளால் எழுத முடியாது. அது எல்லாருமே ஒரு சாத்தியம் வந்து கிடையாது. ஆல்ரெடி ஒரு ஆத்தர்லாம் எழுதியிருப்பாங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி எழுதினக்கூடிய அந்த கட்டுரையெல்லாம் ஒரு பிடிஎஃப் வடிவில் வந்து இப்போ டிஜிட்டலாக வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க ஃப்ரீயாகவே. அதில் இருக்கக்கூடிய அந்த பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒரு இடத்துல புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணும்போது நல்லா இப்போது இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆர்டிக்கலை எடுக்கிறீங்க, காப்பி பண்ண போகிறீங்க. கிராமர்லி செக்கர் அப்படிங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு செக் பண்ண போகிறீங்க. செக் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பேர், நீங்கள் எந்த இதில் இருக்கிறீங்க, உங்கள் பேபால் ஐடி எல்லாமே கொடுக்க போகிறீங்க. அந்த விதத்தில் இந்த வெப்சைட்டில் வந்து மினிமம் ரெண்டாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வேர்ட்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெர் ஆர்டிக்கலுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரிஜினல் கண்டென்ட்டாக இருக்கணும், இங்கிலீஷில் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இவங்களுமே வந்து பேபாலில் தான் அவங்க வந்து பே பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து ஆக்சுவலாக ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்க்கான லிங்க்கையும் நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கிறேன். மோர் தென் டிப்ஸ்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுடைய டெஸ்டிமோனியல்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான காப்பி ரைட்ஸ் எல்லாமே வந்து வாங்கி வாங்கி வச்சுருக்காங்க. இவங்களும் பக்காவாக வந்து பே ட்ரஸ்டபுளாக பே வந்து பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஒரு சிறந்த வெப்சைட் ஆர்டிக்கல் ஏர்னிங்ஸ் வெப்சைட்டில் நம்ம மூணாவது இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யூஎக்ஸ் பூத் டாட் காம். இந்த வெப்சைட்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் இன்க்ளூடிங் தனியாக ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வெப்சைட்டுமே வந்து ஆர்டிக்கலில் வந்து அவங்களுக்கு எழுதி கொடுக்கறது மூலியமாக உங்களுக்கு வந்து பே பண்ணுவாங்க. கான்ட்ரிபியூஷன் டு யூஎக்ஸ் பூத் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் வந்து லிங்க் வந்து வீடியோ கீழே இருக்குது. வந்த உடனே இதுக்கு வந்து நீங்கள் சைன் அப்லாம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. மற்ற ரெண்டு வெப்சைட்டுக்கும் நீங்கள் வந்து சைன் அப் பண்ணி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வெப்சைட்டில் எடுத்தோடனே உங்கள் பேர், உங்கள் இமெயில் ஐடி, நீங்கள் எந்த ஆர்டிக்கல் ரிலேட்டடாக வந்து எழுத போகிறீங்க அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆர்டிக்கலை வந்து நீங்கள் எழுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டாப்பிக்கில் எழுதிருக்கீங்க அப்படிங்கிறத எழுதிட்டு கேப்சா வந்து ஃபில் பண்ணி வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஆர்டிக்கல் டெம்ப்ளேட்டுமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. எந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எழுதலாம், எந்த மாதிரி வந்து சஜஷன் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது இவங்களே உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சருமே இவங்க வந்து கொடுக்குறாங்க. எல்லாமே நல்லா வந்து கைட்லைன்ஸ் படி படித்து பாருங்கள். இந்த வெப்சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேர்ட்ஸ் வந்து பெர் ஆர்டிக்கல் வந்து இருக்கணும். இந்த வெப்சைட்லேயுமே வந்து பேபால் மூலியமாக தான் பே பண்ணுறாங்க. மூணு வெப்சைட்லேயுமே பேபால் இருக்கிறவங்க மட்டும் வந்து ஒர்க் பண்ணுங்கள். பேபால் இல்லாதவங்க பேபால் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது.
பேபால் அக்கௌண்ட் வந்து எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ நம்ம சேனல்லே இருக்குது, போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த மூணு வெப்சைட்டில் நீங்கள் உங்களுக்கு எது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட்டை பற்றி சந்திக்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் வரும். ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you thank you so much.